ஜனாதிபதி அவர்கள் வீட்டான் வந்திருக்கிறோம்.
To my Dissanayake sister.
Sister.
Yeah.
ஒரு தமிழருக்கு இப்படியான சந்தர்ப்பம் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. வணக்கம். சந்தோஷம்.
අරයා මේ අර දුව නංගිගේ දුව.
නංගි. Okay, okay.
You strict there go in Anura Kumara, very good. Yes, you don't like that, no problem.
No problem.
My sister, brother Anura Kumara, me also sister.
சந்தோஷம், சந்தோஷம்.
Very good boy.
Good boy.
Anura Kumara.
Yeah, okay.
I know.
<laughs> சந்தோஷம். இப்ப நாங்கள் வீட்டின் ஹோல் பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, இந்த ஹோல் பகுதியில வந்து இந்த டிவி.
அனைவருக்கும் வணக்கம். Anurag Kumara Dissanayake, அதாவது இந்த பேர் வந்த பிறகு அந்த நாடு வந்து ஏதோ ஒரு பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஒரு அதிசயமான விடயங்கள் அங்கே அரங்கேறதும் நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யாழ்ப்பாணத்து tamil யூடியூபர் ஒரு ஆள், அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் அந்த வீட்டை போய் வீடியோ எடுத்திருக்கார். ஆற்ற ஜனாதிபதியின் வீட்டை ஒரு தமிழன் போயிருக்கிறார் எவ்வளவு ஒரு பெருமையான விடயம். முதல் அந்த யூடியூபருக்கு ஒரு thanks சொல்லுவோம். அதாவது ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு அந்த கதைக்கு போவோம். இந்த நாட்டை சுற்றி நடக்கிற நாட்டை சுற்றி நடக்கிறதுக்கு வீணா காலம் முறிக்கிறவர்களுக்கு ஒரு சின்ன விடயம். அதாவது நீங்கள் நாட்டை சுற்றி நடக்கிறதே நீ நிப்பாட்டுங்க. அதாவது இந்த யூடியூபர் மாதிரி ஏதேனும் ஒன்றை சாதிக்க பாருங்க. அதாவது இதுவும் ஒரு வகையில் அந்த நாட்டை ஒருங்கிணைக்கிறது இல்லாட்டி இந்த நாட்டு மக்களோட கூடி வாழ்றதுக்கு இதுவும் ஒரு வழி இந்த வீடியோ. ஏனெண்டா அவர் நீங்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் முருகன் மாதிரி மயில் ஏறி நாட்டை சுற்றி வந்தீங்க. அவர் போய் ஜனாதிபதியின் வீட்டை சுற்றி சிம்பிளாக ஒரு பெரிய ஒரு விடயத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கா உலக மக்களுக்கு. நிச்சயமாக இந்த வீடியோ வரவேற்கத்தக்கது. இந்த வீடியோ வந்து என் யூடியூப் சேனலில் கீழே லிங்க் விட்டுருக்கேன், போய் பாருங்க. அதாவது ஜனாதிபதி என்றது யார்? அதுவும் இலங்கை ஜனாதிபதிக்கு தமிழன் பக்கத்தில் போகிறதுன்றது நடக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கு பார்த்த மாதிரி இருந்தால் இலங்கை ஜனாதிபதி என்ற வீட்டு ஒரு தமிழன் வீடியோ எடுத்து அங்கே போய் அதாவது டீ பிஸ்கெட் சாப்பிட்டு கதைச்சு பழகி சிரித்து அவர்கள் வாசல் வழியை அனுப்பியிருக்கார்கள். இன்றைக்குள்ள உண்மையை சொல்ல போனால் இதை விட ஒரு நல்ல விடயம் ஒன்றுமே இல்லை. இதை விட ஒரு ஒற்றுமை வேறு ஒன்றுமே இல்லை என்ற மாதிரி சொல்லலாம். அதாவது ஒரு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்கிறோன்றது உண்மையை சொல்ல, ஜனாதிபதி இந்த வீட்டை நாங்கள் போகிறோன்றது, அது தமிழர் நாங்கள் போகிறோன்றது ஒரு நடக்க முடியாத உண்மை. ஏனென்றால் ஒரு காலத்தில் வந்து நாங்கள் பயங்கரவாதிகள், அல்லாட்டி தமிழர்கள் வந்தால் புலி உடனே கொண்டு வைப்பார்கள், எல்லாம் கொல்லுவார்கள் என்றால் அந்த சிங்கள பெரிய அரசியல்வாதிகள் என்ற எண்ணம். அதற்கு ஒரு காரணம் இருக்கு. அவர்கள் செய்த கொடுகூரங்கள் தமிழர்களுக்கு. அதாவது ஒரு ராஜபக்ச குடும்பத்தை எடுத்தீங்கன்னா ராஜபக்ச குடும்பம் எப்பயாவது தனியாக தமிழற்ற ஒரு தமிழன் அந்த வீட்டை போக விடுமா முடியுமா? அடுத்தது அவர் எப்பயாவது ஒரு tamil கூட்டத்துக்கு போய் நிற்க முடியுமா? ஒரு தமிழரோட தமிழராக இவர் நிற்க முடியுமா? ராஜபக்ச குடும்பத்தில் யாராவது ஒருவர் ஏன் நிற்க முடியாது? ஏன் இப்போ சிங்களவர்களோட கூட அவர் நிற்க இல்லாத ஏன்னா அவ்வளோத்துக்கு அந்த நாட்டை வறுமையிலையும் அந்த பட்டினிலையும் கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஒரு ஜனாதிபதி, அப்படியான ஜனாதிபதிகளும் அப்படியான ஆக்களும் ஆண்டபடியாகத்தான் இந்த தமிழன் புலியா மாறினான்றதை மறக்க முடியாது. ஒரு நாய்க்கு கல்லறிஞ்சா கூட கடிக்குது. நாங்கள் மனுஷர், அதுக்கு சும்மா இல்லை. புலிகள் விடுவோமா? கடிக்கத்தான் பார்ப்போம், அல்லாட்டி அடிக்கத்தான் பார்ப்போம். அதுதான் நீங்கள் செய்த தவறுக்கு நாங்கள் திருப்பி செய்கிற விஷயங்கள். மற்றபடி இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இந்த விடயத்தில் இந்த புதுசாக வந்த Anurag Kumara Dissanayake சூப்பராக அரக்கி கொண்டு போகிற லைஃபு, அதாவது அரசியல் லைஃபு. ஸோ இவர் எவ்வளோத்துக்கு அங்கே போவார்ன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். மற்றபடி அடுத்தது கடைசியாக ஒன்றையும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெற விரும்புகிறேன். அதாவது இனி வரப்போகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள்ட பழைய கிழடுகள் சொல்கிறத நம்பி ஏதேனும் ஒரு கூத்தை நீங்கள் போட்டுறாங்க. அந்த பழைய கிழடுகளை கொஞ்சம் தூக்கி சைட்டில் வச்சுட்டு ஒருக்கா இவருக்கு தான் சான்ஸை கொடுத்து பார்ப்போம். இவ்வளவு காலம் நாங்கள் பொறுத்து நாங்கள் ஒரு 5 வருஷம் இன்னொருக்கா பொறுக்கலாத ஒருக்கா இவருக்கு திருப்பியும் சான்ஸை கொடுங்க. இவருக்கு இவற்ற கை பலமாக இருக்கும் மட்டும்தான் இதே ஒன்று நடக்கும். இவற்றை கை பலமில்லாமல் போச்சுன்னா அங்கே ஒன்றும் நடக்காது. கள்ளர்கள் திருப்பியும் அந்த நாட்டுக்குள்ளேயும் அந்த அரசியலுக்குள்ளேயும் உள்ளுற்றுவார்கள். அவர்களை கவனமாக நீங்கள் அங்கே உள்ள தமிழர்களும் சிங்களர்களும் சேர்த்து இவரை கூட்டிக் கொண்டு போனீங்களா இருந்தால் அந்த நாடு வெகு விரைவில் பல விடயத்தை அடையும் என்றதை நம்பக்கூடியதாக இதுவரையும் இருக்கு. நன்றி, வணக்கம்.